சிங்கர் ஸ்ரீனிவாஸ் இருக்கார் இல்லையா, அவரு சமீபத்துல தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை புகழ்ந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. ஆனா கொஞ்ச நேரத்துல அந்த ட்வீட்டை அவரு டெலீட் பண்ணிட்டாரு. அவர் ஏன் அண்ணாமலை அவர்களை புகழ்ந்தாரு அண்ட் ஆல்சோ அவர் டெலீட் பண்ணார் இல்லையா, அதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறத தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இந்தியா முழுவதும் பரபரப்பா போயிட்டு இருக்கு. தமிழக பாஜகவுடைய தலைமை ஏற்று நடிகர் மற்றும் சமத்துவ மக்கள் கட்சியுடைய தலைவர் திரு சரத்குமார் அவர்கள் பாஜக கூட்டணி வச்சிருக்காரு. அது குறித்தும் அதுக்கப்புறமா தமிழகத்துல இந்த திமுக கூட்டணி எப்படி போயிட்டு இருக்கு அது குறித்தும் பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். ஃபேமஸ் பிளேபேக் சிங்கர் ஸ்ரீனிவாஸ் இருக்கார் இல்லையா, அவரு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை புகழ்ந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் பாஜகவுடைய மதவாத அரசியலுக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ண மாட்டேன், ஆனா பாஜகல அண்ணாமலை மாதிரியான சரியான விஷயங்களை பக்காவா பேசக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன பேசுறாரோ அதுல அவரு தெளிவா இருக்காரு, அவர் பேசுற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சரியா இருக்கு. நாளைக்கே அவர் கையில அதிகாரம் வந்ததுன்னா அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரோ அதை அவர் கண்டிப்பா செய்வாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்வீட்டை சமீபத்துல ஸ்ரீனிவாஸ் போட்டிருந்தாரு. உங்களுக்கு தான் நல்லாவே தெரியுமே, தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் ஓப்பனா தமிழக பாஜகவிற்கோ இல்லைன்னா அண்ணாமலைக்கோ சப்போர்ட் பண்ணா என்ன நடக்கும்? கரெக்ட், நீங்க நினைச்சதுதான் அதே தான் நடந்திருக்கு. நம்ம நவநாகரிக இணையதள ஊபிஎஸ்கள் என்ன பண்ணிருக்காங்க, இவருடைய இந்த ஒரு பதிவுல போயிட்டு அவரை குறித்தும் அவருடைய சமூகத்தை குறித்தும் கொச்ச கொச்சையா பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்கும், அவர் இந்த பதிவை டெலிட் பண்ணிட்டு போயிட்டாரு. கருத்து சுதந்திரம் பற்றி வாய்க்கிழிய பேசக்கூடியவர்கள் இப்படி ஒரு திரைப்பிரபலம் அவங்களுடைய சொந்த கருத்து, அவங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு கருத்தை கூட பொது வெளியில சொல்ல முடியல. அப்படி சொன்னாங்கன்னா அவங்கள பர்சனலா அட்டாக் பண்றாங்க, அவங்களுடைய சமூகத்தையும் பர்சனலா அட்டாக் பண்றாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாஜகவிற்கு ஆதரவாக தமிழ் திரையுலகிலிருந்து யாருமே சப்போர்ட் பண்ணி பேசவே மாட்டாங்க, ஓப்பனா சப்போர்ட் பண்ணி பேச மாட்டாங்க. பட் மறைமுகமா பாஜகவிற்கு ஆதரவு கொடுப்பாங்க. ஒருவேளை அவங்க ஓப்பனா பொது வெளியில பேசிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு அதுக்கப்புறமா வாய்ப்புகள் வரவே வராது. இதுக்கு பயந்த நிறைய பேரு பாஜகவிற்கு சப்போர்ட் பண்ணி எந்த விதமான கருத்தும் சொல்லவே மாட்டாங்க, முடிஞ்ச அளவு தவிர்ப்பாங்க. இல்லைன்னா பாஜகவிற்கு எதிரான கருத்துக்கள் தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி அண்ணாமலை அவருடைய புகைப்படத்தை போட்டு ஒரு ரெண்டு விஜய் டிவி பிரபலங்கள் ஆங்கர்ஸ் நினைக்கிறேன், அவங்க இயக்குனர் தம்பிராமையா கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. அதுவும் அந்த கேள்வியை எப்படி கேட்டிருப்பாங்கன்னா, இவர் கண்டிப்பா அண்ணாமலை குறித்து தப்பா தான் பேசுவாரு, கிண்டல் பண்ணி தான் பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி நக்கலா ஒரு கேள்வியை கேட்டிருப்பாங்க. ஆனா அதுங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு தம்பிராமையா அவர்கள் என்ன பண்ணிருப்பாரு, அண்ணாமலை அவர்களை பயங்கரமா புகழ்ந்து பேசியிருப்பாரு. இத மாதிரி ஒரு தலைவர் தான் தேவை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தம்பிராமையா அவர்கள் பேசியிருப்பாரு.
அவர் அது மாதிரி பதில் சொன்னதுக்கு அப்புறமா அந்த ரெண்டு ஆங்கர்ஸோட மூஞ்சியும் பாத்தீங்கன்னா அப்படியே சுருங்கி போயிடும். இப்பதான் இத மாதிரியான சில பிரபலங்கள் வெளிப்படையா அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையான கள நிலவரம் என்னங்கிறத பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திரை பிரபலங்கள் இப்படி அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாகவும் பாஜகவிற்கு ஆதரவாகவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளுடைய பொழப்புல மண்ணு விழுந்துடும் சொல்லி யாராச்சும் பாஜகவிற்கு ஆதரவாக பேச ஸ்டார்ட் பண்ணாலே போதும், உடனே இந்த கும்பல்கள் எல்லாமே போயிட்டு அவங்கள கடிச்சு கொதறிடுவாங்க. முதலெல்லாம் ஆர் எஸ் எஸ் காரங்களை தான் சங்கின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறமா பாஜக காரங்களை சங்கின்னு சொன்னாங்க, அப்புறம் ஹிந்துக்களை சங்கின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப என்னடானா உண்மையை பேசினாலே நீ சங்கிதாண்டா அப்படின்னு சொல்லி உண்மையை பேசுறவங்களுக்கு எல்லாம் சங்கி முத்திரை குத்திடுறாங்க. இதை மாதிரிதான் பாடகர் ஸ்ரீனிவாச சங்கின்னு சொல்லி முத்திரை குத்தி அவரை குறித்து ரொம்ப மோசமான முறையில எல்லாம் பேசிட்டு வந்தாங்க. இதுங்களை பத்தி என்ன சொல்றது? ஆஹ் நீங்களே சொல்லுங்க, இதுங்களை என்ன சொல்லி திருத்துறது? அடுத்ததாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகுது இல்லையா, இதுல கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகளை குறித்து பார்க்கலாம். இப்ப ரீசெண்டா தமிழக பாஜகல சமத்துவ மக்கள் கட்சியுடைய தலைவர் திரு சரத்குமார் அவர்கள் கூட்டணி வச்சிருக்காரு. இது குறித்து அவர் அபிஷியலாவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய அறிக்கையை தயவு செய்து பாருங்க. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை நிறைவு. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்கள் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி என்னை நேரில் சந்தித்து பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி கூட்டணி குறித்து முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதில் ஒருமித்த கருத்துக்கள் உடன்பட்டதால் நேற்று ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மத்திய அமைச்சர் மாண்புமிகு திரு எல் முருகன் அவர்கள், தேசிய செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எச் ராஜா அவர்கள் மற்றும் தமிழக பொறுப்பாளர் மற்றும் தேசிய செயலாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்கள் ஆகிய மூவரும் குழுவாக வந்து என்னை சந்தித்து கூட்டணி குறித்து மீண்டும் பேசினார்கள். இரண்டாம் கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்தேறியது. அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் உயர்மட்ட குழு, மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் ஏற்கனவே எனக்கு பாராளுமன்ற தேர்தலில் முடிவெடுக்கும் அதிகாரத்தினை வழங்கி எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்படுவோம் என்று உத்தரவாதம் அளித்ததன் அடிப்படையில் நாடு வளம் பெற, ஒற்றுமையுணர்வு ஓங்கிட, மீண்டும் நல்லாட்சி அமைந்திட மூன்றாவது முறையாக மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமராக தேர்ந்தெடுக்க பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்து செயல்பட முடிவு எடுத்துள்ளேன். மற்ற விவரங்களை இன்னும் ஒரு வார காலத்திற்குள் தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய சரத்குமார் அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மேடையில திரு சரத்குமார் அவர்கள், அவருடைய கட்சி மேடை தான் நினைக்கிறேன், அப்போ நம்முடைய பாரத பிரதமரை குறித்து ரொம்ப புகழ்ந்து பேசியிருந்தாரு. உலக நாடுகள் மத்தியில இந்தியாவுடைய தரத்தை மோடி அவர்கள் எப்படி உயர்த்திருக்காரு, மற்ற நாடுகள் இந்தியாவை எப்படி பாக்குது அப்படிங்கிறதை குறித்து திரு சரத்குமார் அவர்கள் பேசியிருப்பாரு. அப்பவே நான் சொல்லியிருந்தேன், இவர் கண்டிப்பா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி திரு சரத்குமார் அவர்கள் இப்போ பாஜகல இணைஞ்சிருக்காரு. இது இது குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவர் அவரோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அதையும் பாருங்க.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் பத்தாண்டு கால ஊழலற்ற நேர்மையான அரசின் செயல்பாடுகள் மீது முழு நம்பிக்கை கொண்டும் தேச நலனிற்காகவும் ஒருமைப்பாட்டிற்காகவும் நமது பிரதமர் அவர்கள் முன்னெடுக்கும் திட்டங்களால் ஈர்க்கப்பட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து செயல்பட முன்வந்திருக்கும் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அண்ணன் திரு சரத்குமார் அவர்களை தமிழக பாஜக சார்பாக வரவேற்று மகிழ்கிறோம். வரும் பாராளுமன்ற தேர்தலில் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்கவிருக்கும் நேரத்தில் தேசியத்தின் மற்றொரு குரலான அண்ணன் திரு சரத்குமார் அவர்கள் வரவு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நிச்சயம் உந்து சக்தியாக அமையும் என்பது உறுதி. இத நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்புறம் நாம இந்த திமுக கூட்டணி குறித்து பார்க்கலாம். இத பாருங்க. அழைப்பு வந்தால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை திருமாவளவன். தொகுதி பங்கீடு தொடர்பாக முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் முன்வைத்த கோரிக்கை அப்படியே இருக்கிறது. திமுக பேச்சுவார்த்தை குழுவிடம் இருந்து அதிகாரப்பூர்வ அழைப்பு வரவில்லை. அழைப்பு வந்தால் பேச்சுவார்த்தைக்கு செல்வோம். தேவைப்பட்டால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திப்போம். தெலுங்கானாவில் பத்து, கர்நாடகாவில் ஆறு, கேரளாவில் மூன்று இடங்களில் விசிகா போட்டி. ஆந்திராவில் காங்கிரசுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழகத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்கள்ல எத்தனை சீட்ல நிக்க போறதா சொன்னாரு? தெலுங்கானால பத்து இடங்கள்ல, கர்நாடகால ஆறு இடங்கள்ல, கேரளால மூன்று இடங்கள்ல விசிகா தேசிய அளவில் பரிணமிக்கிறோம் அப்படி மாதிரி போட்டிருக்காரு. எது? தெலுங்கானால பத்து தொகுதி, கர்நாடகால ஆறு தொகுதி, கேரளால மூணு தொகுதி, தமிழகத்துல ஒரு தொகுதி. ஒரு தொகுதி தான் அவங்களுக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தாங்கன்னா அதுல கண்டிப்பா ஒரு சீட்ல நீங்க உதயசூரியன் சின்னத்துல தான் நின்னாகணும். உதயசூரியன் சின்னத்துல நீங்க நின்னீங்கன்னா அது திமுகவுடைய தொகுதியா தான் மாறும், அது உங்களுடைய தொகுதியா இருக்காது. ஸோ டெக்னிக்கலி நீங்க ஒரு சீட்ல தான் நிக்கிறீங்க. இத மாதிரி ஒரு சீட்டு, மூணு சீட்டு, ஆறு சீட்டு, பத்து சீட்ல நிக்கிறதுனால தேசிய அளவில் பரிணமிக்கிறோம்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஓவருங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஓவர். தமிழகத்துல உங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னா அதுல கண்டிப்பா திமுக அவங்களுடைய சின்னத்துல நிக்க சொல்லுவாங்க. இப்ப நீங்க தெலுங்கானால நிக்க போறதா சொல்லியிருக்கீங்க. அந்த பத்து தொகுதிகள்ல எத்தனை தொகுதியில உங்களுடைய சின்னத்துல நீங்க நிக்கிறீங்க, எத்தனை தொகுதியில கூட்டணி வச்சிருப்பீங்க பாருங்க, அவங்களுடைய சின்னத்துல நிக்கிறீங்க, அதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா அதுல கண்டிப்பா கம்மியாகும். அதே மாதிரிதான் கர்நாடகா, கேரளா, இதுலயும் அதே நிலைமை தான். ஸோ டெக்னிக்கலா நீங்க எத்தனை இடங்களை நிக்கிறீங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகட்டும். அதுக்கப்புறமா நீங்க தேசிய அளவுல பயணிக்கிறீங்களா இல்லைன்னா என்ன ஏதுங்கிறத பார்ப்போம். நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, நாங்க நாலு சீட்டு திமுக கிட்ட கேட்க போறோம், மூணு தனி தொகுதி, ஒரு பொது தொகுதி. அந்த ஒரு பொது தொகுதியில யார் நிக்க போறா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை நம்முடைய திருச்சி சுரேஷ் அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ பார்ப்போம் விசிகாவிற்கு திமுக எத்தனை சீட்டு கொடுக்க போகுதுன்றதை பார்ப்போம். முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சது பாத்தீங்களா, அது இன்னமும் அப்படியே தான் கிடக்குது, அது கிடப்பிலேயே தான் கிடக்குது. இன்னும் திமுகவுடைய அந்த தேர்தல் குழு அவங்க வந்து இன்னும் எங்களை கூப்பிடல, நாங்க இன்னும் போய் பேசல, அவங்க கூப்பிட்டா நாங்க போய் பேசுவோம் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க.
ஆல்ரெடி இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்குள்ள திமுகவே இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ விசிகாவும் சந்தேகம் எழுப்புற மாதிரியான காரியங்கள் செஞ்சுட்டு வராங்க. ஸோ விசிகா இவங்க கூட கூட்டணி இருப்பாங்களா இல்லைன்னா அதிமுக கூட கூட்டணி போக போறாங்களா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.